அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாநகரம் தான் முதலிடம் பெற்றிருக்கு. நம்ம சென்னை மூணாவது இடம் பெற்றிருக்கு. கேட்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்குல்ல? ஆனால் இது அசுத்தமான மாநகரம் பட்டியல். ஸ்வச் சர்வகேஷ் 2025 திட்டத்தில் கணக்கெடுப்பில் வெளியான செய்தி இது. கணக்கெடுப்பு எடுத்தவங்களுக்கு வடக்க உள்ள மாநிலங்கள்லாம் கண்ணுக்கு தெரியல போல. கண்டிப்பாக மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது நம்ம கொஞ்சம் முன்னோக்கி தான் இருக்கும். இதில் ஆச்சரியப்படுற மாதிரி விடயம் என்னன்னா, டெல்லி கடைசி இடத்துலையும் மும்பை எட்டாவது இடத்துலையும் இருக்குது. டெல்லிக்கும் மும்பைக்கும் நேரில் சென்றவங்களுக்கு தான் வெளிச்சம். இந்த தலைப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மேலே இருக்க குறைய பேசாமல் போக முடியாது. தமிழ்நாட்டில் கழிவு வேளாண்மை துறையில் நடந்த ஊழல்னாலையும் சிறப்பான செயல்பாடு இல்லாத காரணத்தினாலையும் நம்ம கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கோம். சமீபத்தில் முதலமைச்சர் மதுரைக்கு போகும்போது கூட பக்கத்தில் இருந்த கால்வாயை திரையிட்டு மூடின செய்தியை பார்த்தோம். இது மற்ற மாநில மக்களுக்கு நம்ம மேலே ஒரு தவறான பார்வையை தான் உண்டாக்கும். இதை பற்றின உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. நன்றி.